எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா தனுசு ராசி. தனுசு ராசி பார்த்திங்களா அதிகார மோகம் கொண்ட ஒரு ராசி அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னா அறிவியலில் தெளிவு கொண்ட ஒரு ராசி, அறிவு தாகம் கொண்ட ராசி அப்படின்னு நல்லதும் கெட்டதுமாக இந்த ராசி பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த தனுசு ராசி பார்த்திங்களா நெருப்பு ராசிகளில் ஒன்று, குருவோட ராசி. எனவே இவங்களுக்கு அறிவின் மீதான தாகம் பார்த்திங்களா அதிகமாக இருக்கும். இவங்க குருத்துவம் பிடித்தவங்க, அதாவது தானே குரு, தான் சொல்வதே சரி, தன்னோட கருத்தை ஏற்றுக்கொள்பவங்க தான் அறிவு தாகம் கொண்டவங்க அப்படின்னு நம்பக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்ககிட்ட பார்த்திங்களா குரு பக்தி, கடவுள் பக்தி, பெரியவங்க சொல் கேட்கறது, இந்த மாதிரியான உயர்ந்த பண்புகள் நிறையாவே இருக்கும். மேலுமே தனுசு ராசிக்காரர் உடல் பலம் வாய்ந்தவங்க கிடையவே கிடையாதுங்க. பார்க்க நோஜானா இருப்பாங்க, ஆனால் அறிவில் பலம் வாய்ந்தவங்க. யாரையுமே தன்னோட அறிவினால் அடித்து காலி செய்ய முடியும் அப்படிங்கிற ஓவர் கான்ஃபிடன்ஸ் கொண்டவங்க. தங்களுக்கு கொடுக்கப்பட்ட எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, செயலாக இருந்தாலும் சரி, அதை சவாலாக எடுத்து வெற்றிகரமாக செஞ்சு முடிக்கும் ஒரு திறமை உடையவங்க இவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். மேலுமே பிளான் பண்ணுறது, அதாவது வேலை செய்வதில் கெட்டிக்காரர்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு எந்த கஷ்டம் வந்தாலுமே பெரிதாக அதை வந்து அலட்டி கொள்ள மாட்டாங்க. விசுவாசமும் நேர்மையும் மன உறுதியும் அன்பும் கலகலப்பான பேச்சும் இவங்களுடைய நகைச்சுவை உணர்வும் கொண்டவங்க இந்த தனுசு ராசிக்காரர் அப்படின்னு சொல்லலாம். மேலுமே தனுசு ராசிக்காரர் ஞான செருக்கையும் குருத்துவ குணத்தையும் மேனேஜ் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க. மேலுமே கும்பராசியில் தாய், தந்தை, கணவர், மனைவி அமைந்தால் இவங்க பாக்கியசாலி அப்படின்னு சொல்ல முடியும். இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்குது, அவங்க இந்த காலகட்டத்தில் செய்ய வேண்டிய முக்கியமான பரிகாரங்கள் என்ன, அவங்க இந்த டைமில் காத்திருக்கும் அவங்களுக்கு சர்ப்ரைஸ் என்ன, அவங்க ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்ன, இது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் Mass Multimedia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசியை பொறுத்த வரைக்குமே மூலம், பூராடம், உத்ராடம் முதல் பாதம் முடிய இந்த தனுசு ராசிக்குரிய நட்சத்திரங்கள். ஒவ்வொரு ராசிக்காருக்குமே அவங்களோட ராசியின் அதிபதியை பொறுத்து தான் அவங்களோட குணாதிசயங்கள் இருக்கும். அப்படியே தனுசு ராசி அதிபதி பார்த்திங்களா குரு பகவானே ஆளக்கூடிய ஒரு ராசி. இவங்களுக்கு குரு பார்த்திங்களா குரு பகவானை தொடர்ந்து வழிபடும் போது நல்ல ஒரு மாற்றம் இவங்களோட வாழ்க்கையில் இருக்கும். மேலுமே இவங்களுக்கு இந்த வாரத்தில் எப்படிப்பட்ட பலன்கள்லாம் காத்திருக்கு வாங்க விரிவாக பார்க்கலாம். தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே சிறப்பான பலன்கள் நிறைய காத்திருக்கு. சில இடங்களில் வேற போராட்டமாக கூட இருக்கும். சில இடத்துல பார்த்திங்களா உழைப்பு அதிகமாக இருக்கும். உத்தியோக ரீதியாக சம்பள உயர்வு வர்றதுக்கான ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு காரியம் நடந்து மன மகிழ்ச்சி தரும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் பெருக்கி நிறைய ஒரு வங்கி இருப்பு உங்களுக்கு உயரக்கூடிய ஒரு காலகட்டமாக மாறப்போகுது. அதே மாதிரி புதிய முயற்சிகளில் நீங்கள் இந்த டைமில் நம்பிக்கையோடு செய்யலாம், நல்ல ஒரு பலன்கள் இருக்கும். குடும்பத்தில் பொறுத்த வரைக்குமே நீண்ட நாளாகவே இருந்து வந்த மனக்குழப்பங்கள் நீங்கி சந்தோஷம் உண்டாகும். குழந்தைகளால் மகிழ்ச்சியுமே அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
மேலுமே உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்தில் உங்களோட வேலை திறன் அதிகரிக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வுக்கு மேலதிகாரி சிபாரிசுமே செய்வாங்க. மேலுமே வியாபாரம் செய்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே விற்பனை கூடி லாபம் அதிகரிக்கும். புதிய முயற்சிகள், திட்டங்கள் போடுவதற்கு ஒரு சரியான நேரமாக இந்த நேரமானது உங்களுக்கு சொல்லப்படுது. மேலுமே குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கும். குழந்தைகளால் பெருமைகளும் மகிழ்ச்சியுமே ஏற்படும். பெரியவங்களோட ஆதரவுமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. குடும்பத்துக்காக பண வரவை அதிகரிக்க ரொம்ப இந்த டைமில் அக்கறை காட்டுவீங்க. மேலுமே கலைத்துறையில் புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைத்து நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னே கூட சொல்லலாம். மேலுமே சந்திரனோட இடப்பெயர்ச்சி உயர்வு தாழ்வு கலந்த பலன்களை எல்லாமே உங்களுக்கு கொடுக்க போகுது. மேலுமே குரு எட்டில் இருக்கிறதுனால திடீர் செலவுகள் ஏற்பட்டு கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழலுமே கூட உருவாகும். வியாபார விஷயத்தில் புதிய நண்பர்களால் விஷயத்தில் கவனமாக இருக்கிறது இந்த காலகட்டத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு விஷயமாக சொல்லப்படுது. மேலுமே புதிய முதலீடுகளை கவனமாகவும் செய்கிறது நல்லது. இந்த வாரம் தனுசு ராசி நேயர்களுக்கு தங்களோட தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் இது எல்லாத்தோட வளர்ச்சிக்காகவே பாடுபட வேணும். பண விஷயத்தில் மட்டும் நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. மேலுமே பெரியவங்களோட ஆதரவுமே உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. மேலுமே நீங்கள் தட்சிணாமூர்த்தியை வணங்கி வர்றது ரொம்ப நல்லது. தினமுமே காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி ஏதாவது ஒரு பாடலை நீங்கள் பாராயணம் செஞ்சு வழிபட்டு வருவதாலும் குரு பகவானோட அருளானது உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். மேலுமே நாளைக்கு பார்த்தீங்களா மகா தீபம் அண்டு பரணி தீபமானது திருவண்ணாமலையில் ஏற்றப்படுவாங்க. மேலுமே நாமுமே திருவண்ணாமலைக்கு கிரிவலம் சென்று வந்தாலே நமக்கு சிவபெருமான் அருளால் இனி வரக்கூடிய காலகட்டங்கள் நமக்கு யோகமாக மாறும். மேலுமே நம்ம பார்த்தீங்களா நாளைக்கு சி தீபமானது ஏற்றும் பொழுது நம்ம சிவபெருமானை நினைத்து மனதார நினைத்து வேண்டிக் கொண்டு தீபம் ஏற்றி வழிபடுங்க. உங்களோட வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தோமா தனுசு ராசி மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தனவரவு அதிகரிப்பால் குடும்பத்தில் மகிழ்ச்சியை அதிகரிக்கும். மேலுமே நவ நாகரிக ஆடைகளை எல்லாமே வாங்கி உடுத்தி மகிழ்வதோடு மட்டும் இல்லாமல் உறவுகள் வருகையால் உள்ளமும் மகிழும் உறவுகளோட உயர்தர உணவகங்களில் உணவருந்தி மகிழ்வீங்க. சில பேர்த்துக்கு வீண் பேச்சு, வீண் அலைச்சல் மற்றும் வீண் செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மிகப்பெரிய சாகசங்களையுமே புரிவீங்க. அதிகாரிகளோட வீண் சச்சரவுகளை விலகினால் பணியில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுகள் இருக்கும். மேலுமே சம்பாதிக்கும் திறன் பார்த்திங்களா மேம்படும். மிக்க கடினமான வேலைகளை கூட நீங்கள் தன்னம்பிக்கையாக காரணமாக சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. மேலுமே அரசு வேலைக்கு மனு செய்தவங்களுக்கு அனுகூலமான பதில்கள் இந்த காலகட்டத்தில் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததாக பார்த்தோமா பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் சீரான பொருளாதார நிலையால் மனதிற்கு பிடித்தபடி மனை, வண்டி, வாகனம் இது எல்லாமே உங்களுக்கு அனைத்துமே கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. புதிய வீடு போன்ற அசையா சொத்துக்களையுமே வாங்குவதற்கு முன்னாடி அதற்குரிய மூலப்பத்திரங்கள், வில்லங்க விவகாரங்கள், பட்டா போன்ற எல்லா ஆவணங்களையுமே ஆராய்ந்து வாங்குவது ரொம்ப நல்லது. வியாபாரிகளுக்கு பொறுத்த வரைக்குமே வியாபாரம் ஏற்ற இறக்கமின்றி ஒரே சீராக இருக்கும். எந்த ஒரு காரியத்தையுமே ஒத்தி போடாமல் உடனுக்குடன் செயல்பட்டீங்க அப்படின்னா உன்னத நிலையை அடையலாம். மேலுமே அரசு பணிக்கான தேர்வுகளில் வெற்றி பெற்று புதிய பதவிக்கான பணி உத்தரவுமே பெறுவீங்க.
பணிபுரியும் பெண்களுக்கு பொறுத்த வரையிலுமே அதிகாரிகளோட கெடுபிடி காரணமாக மன உளைச்சல் ஏற்பட்டு வேறு பணிக்கு மாற முற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. ஸோ ரொம்ப கவனமாக இருங்க. அடுத்ததாக பார்த்தோமா உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே வீட்டில் சுபகாரியங்கள் அனைத்துமே சிறப்பாக நடைபெற வாய்ப்புகள் இருக்குது. மேலுமே வெற்றிகரமாக நடக்கும். சில பேர்த்துக்கு வெற்றிகரமான தொழில் முன்னேற்றங்கள் ஏற்படும். எதிர்பாராத தனவரவுமே இந்த காலகட்டத்தில் எதிர்பார்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. மேலுமே சுற்றத்தார் மூலமாகவும் பண பண உதவிகள் உங்களுக்கு கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. தொழிலில் விஸ்தரிப்பு நடவடிக்கைகள் மூலமாக வருமான வாய்ப்புகளுமே பெருகும். நல்லோர் சேர்க்கையால் மாணவர்களுக்கு கல்வியில் உங்களுக்கு தேர்ச்சியுமே ஏற்படும். மேலுமே சில பேர்த்துக்கு உழைப்பு அதிகமாகி அதற்கேற்றாற் போல ஆதாயமே அதிகரிக்கும். தொலைதூர செய்திகளால் இல்லத்தில் மகிழ்ச்சியுமே உங்களுக்கு பெருகக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் அமைஞ்சிருக்கு. உயர் அதிகாரிகளால் பாராட்டப்பட்டு பதவி உயர்வின் மூலம் பண பயன்களை எல்லாமே அடைய போகிறீங்க. மேலுமே வாகனங்களில் நீங்கள் செல்லும் போது மட்டும் ரொம்ப எச்சரிக்கையாக இருந்தீங்க அப்படின்னா விபத்தினை தவிர தவிர்க்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய தனுசுராசி நேயர்களுக்கு எதிர்கால வாழ்க்கை பற்றிய புதிய நம்பிக்கைமானது இந்த காலகட்டத்தில் இந்த வாரத்தில் உங்களுக்கு பிறக்க போகுது. ராசி அதிபதி குரு பகவான் வார இறுதியில் வக்கர கதியில் சம சப்தமஸ்தானம் செல்கிறாருங்க. திடீர்னு வருமானம், பேரு, புகழ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உயர்வான நிலையானது உங்களுக்கு ஏற்பட போகுது. அலுவலகத்தில் உங்களுக்கு எதிராக செயல்பட்டவங்க காணாமல் போவாங்க.
ஏற்றுமதி இறக்குமதி போன்ற வ வணிகத்தினர்.
மேலுமே ஏற்றுமதி இறக்குமதி வணிகத்தினர் தொழிலில் தனக்கென்று ஒரு தனி இடத்தையுமே பிடிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். மேலுமே பண வரவு இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். பங்கு சந்தை மற்றும் யுக வணிகம் உங்களுக்கு அதிர்ஷ்ட ஒரு லட்சுமியை கண்ணில் காட்டக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். மேலுமே உடல் ஆரோக்கியத்தில் சிறிய பாதிப்பு தோன்றினாலும் கூட நீங்கள் சமாளிக்கிற அளவுக்கு உங்களுக்கு சக்தியுமே இருக்கும். ஆன்லைன் வர்த்தகங்கள் எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. திருமண தடை பொறுத்த வரைக்கும் இந்த டைமில் அகலும். வரவு செலவு பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் சீராக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே கணவன் மனைவி தம்பதிகளிடையே இணக்கமான ஒரு சூழலானது நிலவுங்க. பெண்களுக்கு அழகிய நவீன பொருட்கள் சேர்க்கையால் ஆர்வம் அதிகரிக்கும். மேலுமே திருக்கார்த்திகை நன்னாளில் விரதம் இருந்து சிவனுக்கு மஞ்சள் அபிஷேகம் செஞ்சு வழிபட அனைத்து சுப பலன்களுமே உங்களை வந்து சேரும். மேலுமே திருவண்ணாமலைக்கு சென்று அண்ணாமலையாரை தரிசித்தாலே உங்களுக்கு தீராத பிரச்சனை அனைத்துமே தீரும். மேலுமே இருபத்தி ஒரு ஜென்ம பாவங்களுமே தீர திருவண்ணாமலை தீபம் ஏற்றும் போது இந்த மகா தீபத்தையும் பரணி தீபத்தையும் காண்பது ரொம்ப ரொம்ப அரிதான ஒரு விஷயங்க. மேலுமே நாளைக்கு காலையில் பரணி தீபமானது ஏற்றப்படும். நாளைக்கு மாலையில் பார்த்தீங்களா மகா தீபமானது மகளை உச்சியில் திருவண்ணாமலையில் ஏற்றப்படும். அதை நம்ம தரிசித்தாலே தீராத பிரச்சனை அனைத்துமே தீரும். மேலுமே எந்த பிரச்சனை இருந்தாலுமே சிவபெருமான் அருளால் உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் யோகமாக அமைய நாங்களுமே இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறோம்.
என்ன தனுசு ராசி நேயர்களே, அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் Mass Multimedia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனை வந்து சென்றடையும். அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்களா, இந்த வீடியோவுக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசுனீங்க அப்படின்னா கட்டாயம் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். மேலுமே உங்களுடைய ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாராவது தனுசு ராசி நேயர்களாக இருந்தாங்களா அவங்களுக்குமே கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு யூஸ் ஆகட்டும். மேலுமே உங்களுடைய ராசி என்ன, உங்களுடைய நட்சத்திரம் என்ன, உங்களுடைய இஷ்ட தெய்வத்தோட பேர் என்ன அப்படிங்கிறது எல்லாமே கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். உங்களுடைய கருத்தை மறக்காமல் சொல்லுங்கள். All viewers, thank you.